நம்ம இன்னைக்கு செகண்ட் ஓடிஐ மேட்ச் தானே பார்த்தோம். ஆனா எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்குங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடக்கிற மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல பட்டைய கலப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு சிராஜ் வந்து பயங்கர அதிரடி காட்டிட்டாருங்க. வந்தவுடனே ஃபர்ஸ்ட் பால்ல ரொம்ப அழகா பத்தும் நிசங்கா வந்து தூக்கிட்டாரு. சரி, அடுத்தடுத்த விக்கெட்டை நம்ம இந்தியா இதே மாதிரி எடுப்போம்னு நினைக்கும் போது அவிஸ்கா பெர்னாண்டோவும் குசால் மெண்டிஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க நம்மளோட தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் வந்து ஸ்ரீலங்காக்கு எவனா வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த பெர்னாண்டோ வந்து தூக்கிட்டாரு. இவரோட விக்கெட் மட்டும் இல்லப்பா, குசால் மெண்டிஸோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விக்கெட்டை இவர் வந்து எடுத்தாருங்க. இந்த மாதிரி மூணு விக்கெட் போனா ஸ்ரீலங்காக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா? வழக்கம் போல சமர விக்ரமா, அசலங்கா, அதுக்கப்புறம் ஜெனித் லியாங்கே இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நூத்தி முப்பத்தாறு ரன்னுக்கே ஆறு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளோதான், இன்னைக்கு ஸ்ரீலங்கா ரொம்ப மோசமா ஆல் அவுட் ஆக போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா அந்த சமயத்துல வந்து துனித் வெல்லாலகையும் கமிண்டு மெண்டிஸும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே துனித் வெல்லாலகே வந்து போன மேட்ச்ல கொடுத்த மாதிரி இந்த மேட்ச்லயே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுக்க போறாரு. ஏன்னா இந்த மேட்ச்லயே சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கலப்ப போறாரு, ஹாஃப் செஞ்சுரி அடிக்க போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த மாதிரி வெல்லாலகே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கும் போது குல்தீப் யாதவோட பால்ல வந்து துனித் வெல்லாலகே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் வெல்லாலகே அவுட் ஆனாலும் நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கமிண்டு மெண்டிஸ் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அசத்துனாருங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஐம்பது ஓவர் முடிவுல இருநூத்தி நாற்பது ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது கம்மியான ஸ்கோர்லாம் வந்து சொல்லவே முடியாதுங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது இது ஒரு ட்ரிக்கியான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா போன தடவை நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா ஸ்ரீலங்கா இருநூத்தி முப்பது ரன் எடுத்தவுடனே இதை வந்து இந்தியா ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சோம். ஆனா அந்த ரன்னை வச்சு ஸ்ரீலங்கா ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அந்த மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போய் அந்த மேட்சை வந்து டை பண்ணாங்க. அதனால இந்த மேட்ச்ல வந்து இருநூத்தி நாற்பது ரன் வந்து எடுத்திருக்காங்க. இந்த ரன்னை ஈஸியா சேஸ் பண்ணிடலாம் அப்படிலாம் வந்து சொல்லவே முடியாதுங்க. ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை ஸ்டார்டிங்ல இருந்தே எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்தியா வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை தாங்க நமக்கு வந்து இருக்கு. ஏன்னா போன மேட்ச் நம்ம வின் பண்ணியிருந்தா கூட வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த மேட்ச் வின் பண்ணாதான் நமக்கு சீரீஸ் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மேட்ச்ல இந்தியா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.